அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 5PL பற்றி பார்க்க போகிறோம். 5PL நிறைய பேர் கேட்குறீங்க, 5PL work ஆகிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது. ஓகேவா? இது வந்து கொஞ்சம் டாஸ்க் கொஞ்சம் டஃப்பாக இருக்கிறதுனால, டஃப்லாம் ஈஸியான டாஸ்க் தான், கொஞ்சம் லேட் ஆகுது டாஸ்க் கம்ப்ளீட் பண்ண, அதனால அதை அப்படியே விட்டோம். நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம், நாங்கள் செல்ஃபாகவே பண்ணிட்டு தான் இருக்கோம். நீங்களும் பண்ணுறதா தான் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பாருங்க, டேஷ்போர்டு இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே வந்து வாலெட்டில் தான் எல்லா ஆப்ஷன்ஸும் வரும். ஸோ ஜாப் ரோலில் டாஸ்க்கில் வரும். ஸோ நான் ஜாப் ரோல் கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ டாஸ்க்லாம் பாருங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா 490 ரூபா பேக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3000 ரூபா பேக்கும் ரெண்டும் வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டேன். ஓகேவா? ஸோ டெய்லி வந்து நம்ம டாஸ்க் வந்து இருக்குது. எல்லாமே டாஸ்க் எல்லாமே இங்கே my activity ஜாப்பில் தான் காட்டும். கிளிக் பண்ணி காட்டுற பாருங்க. ஸோ நான் வந்து 490 ரூபாய்க்கு 50 கோடி அடிக்கணும், 10 ரூபா கிடைக்கும் டெய்லி. அதே மாதிரி 3000 ரூபா பேக்கேஜ் இது வந்து ஓகேவா? ஸோ இதுவரையும் வந்து நம்ம ஸ்டார்ட் ஒர்க் கொடுத்தோம் அப்படின்னா டெய்லி நமக்கு இன்கம் வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ நமக்கு வந்து பார்த்தா டெய்லி ஏர்னிங்ஸ் வந்து 75 ரூபா. இந்த இதில் சீனியர் சூப்பர்வைசர் ஜாப்க்கு நான் எலிஜிபிள் ஆகிட்டேன். அதில் வந்து கொஞ்சம் அதிகமாக இன்கம் கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 25 ருபீஸ் வந்து அதிகமாகுது. சீனியர் சூப்பர்வைசர் ஜாப்பில் 20 ருபீஸ் அதிகமாக கிடைக்குது. சூப்பர்வைசர் ஜாப் தான் அது. 3000 கட்டி வந்தால் 50 ரூபா கிடைக்கும். ஸோ நம்ம வந்து 3 ரஃபுல் இந்த பிளான்லேயே கொடுத்துட்டோம் அப்படின்னா 25 ரூபா எக்ஸ்ட்ரா டெய்லி அதே கூட தான் அடிக்கப்படும், 25 ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஸோ ஸ்டார்ட் ஒர்க்கில் ஈஸி தாங்க. ஸோ என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அடிக்கணும். ஓகேவா? ஃபஸ்ட் லெட்டர் மட்டும் கேபிட்டல் லெட்டர் போடணும். அதுக்கப்புறம் வந்து சுகன் போட்டிருக்காங்களா, சுகன் சொல்லி அடிச்சுக்கோங்க. ஸ்பேஸ் விடக்கூடாது லாஸ்ட்டில், அதை பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் லெட்டர் கேபிட்டல், இது என்ன கொடுத்துருக்காங்களோ அப்படியே அடிக்கணும். ஓகேவா? அவ்வளோதான். அடுத்து 250 கிராம். ஸோ 250 கிராம் சொல்லி கிளிக் பண்ணிட்டேன். ஸோ 15 குவான்டிட்டி 15 போட்டிருக்கா, அந்த 15 சொல்லி நம்ம கிளிக் பண்ணிடணும். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து டேட் வந்து இன்றைக்கி டேட் தான் கொடுத்துருக்காங்க, அது ஈஸியாக தான் இருக்குது. ஸோ கிளிக் ஜென்ரேட் கொடுக்குறேன், ஜென்ரேட் ஆகிடுச்சு, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி தான் டாஸ்க். இது வந்து 50 வாட்டி பண்ணணும். 50 வாட்டி பண்ணால் நமக்கு வந்து 75 ரூபா டெய்லி கிடைக்கும், செல்ஃபாகவே கிடைக்கும். அந்த பணத்தை உடனடியாக கூட விட்ரா பண்ணிக்கலாம் நீங்கள். சரிங்களா? டெய்லி பார்க்கக்கூடிய வேலையை நீங்கள் டெய்லி விட்ரால் பண்ணிக்கலாம். அதுதான் இந்த ஜாபோட ஸ்பெஷாலிட்டி. ஏன்னா நம்ம ஒர்க் பண்ணுறதை டெய்லி நம்ம எடுக்கணும் இல்லையா, அதுக்காக தான். ஸோ ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் இப்போ இந்த பிளானை சூஸ் பண்ணிட்டு வராங்க. டாஸ்க் டஃபாக இருந்தாலும் பரவாயில்ல, டஃப் கிடையாது, டாஸ்க் கொஞ்சம் லென்த்தாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பண்ணக்கூடிய ஜாபுக்கு இன்கம் டெய்லி தராங்களே, அது நல்லா சந்தோஷம்னு சொல்லிட்டு நிறைய பேர் இப்போ எடுத்துகிட்டு வராங்க. ஸோ நான் காட்டுறப்பாங்க வாலெட்டில். ஸோ நம்ம இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேலன்ஸ் வந்து 650 ரூபா இருக்குது. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு 2 பேர் வந்து இந்த பிளான் வந்து எடுத்தாங்க. ஸோ நம்ம வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 விட்ரால் பக்கம் எடுத்துட்டோம். ஓகேவா? 20 விட்ரால் பக்கம் இதில் எடுத்தாச்சு. அந்த ப்ரூஃப் நான் ஷேர் பண்ணுறேன். இதில் வந்து 10 ரூபா இருந்தால் கூட நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாங்க. இந்த மெயின் பேலன்ஸில் 10 ரூபா இருந்துச்சுன்னா கூட விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ நம்ம யானிங் வாலெட்டு, போனஸ் வாலெட்னு சொல்லி 2 வாலெட்டாக பிரியும். ஸோ யானிங் வாலெட்னா நம்ம டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணி நம்ம வரக்கூடிய அமௌண்ட் வந்து 10 ரூபா இருந்தால் கூட நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ அதேமாதிரி போனஸ் வாலெட்டில் 500 ரூபா மெயின் மேக்ஸிமம் 500 நம்ம ரெஃபர் பண்ணி வரக்கூடிய அமௌண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அதாவது 500 ரூபா, 500 ரூபாய்க்கு மேலே இருந்துச்சுன்னா எவ்வளோனா நம்ம வந்து மெயின் டு மாற்றி நம்ம விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்க, 650 ரூபா இருக்குது. நான் வந்து ஆட் டு மெயின் பேலன்ஸ் சொல்லி கொடுக்குறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்துடும். ஓகே, இந்த இடத்துல வந்துச்சுன்னா நம்ம வந்து விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்களா, இங்கே வந்து இப்போ இங்கே இந்த இடத்துக்கு வந்துச்சு. ஸோ நான் வந்து இப்போ இந்த 650 போட்டு விட்ரால் கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு வந்து 24 ஹவர்ஸில் வந்து வந்துடும் சொல்லி போட்டிருக்காங்க. நைட்டு 10 மணிக்குள்ளே வந்துடும். வந்துச்சுன்னா நான் சொல்கிறேன். சரிங்களா? சரி, நீ காலையில் நான் 10 மணிக்கு தான் விட்ரால் ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இப்போ 9 மணி தான் ஆகுது. நான் 10 மணிக்கு கொடுக்குறேன். ஸோ அந்த இதுவும் நான் அட்டாச் பண்ணிடுறேன் உங்க கூட. ஓகேவா? 10 மணிக்கு நான் விட்ரா கொடுக்குறேன். விட்ரா கொடுத்துட்டு நான் உங்களுக்கு வந்து அட்டாச் பண்ணி காட்டுறேன். சரிங்களா?
ஸோ இதில் டாஸ்க் கொஞ்சம் டஃப்பாக இருந்தாலுமே நமக்கு வந்து நமக்கு பணம் தாங்க முக்கியம். டெய்லி டெய்லி நமக்கு தராங்களா, அதான் முக்கியம். கரெக்டாக நம்ம பண்ணக்கூடிய ஜாப்க்கு நமக்கு நியாயமான பணம் வருதா? மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ப முடியாத அளவுக்கு கெட் இன்கம் மட்டும் கொடுத்தாவே நமக்கு வந்து ஆட் ஆகிட்டு இருக்கும். ஆனால் இந்த ஜாப்பில் நமக்கு பாருங்கள், டாஸ்க்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நியாயமான டாஸ்க்காக இருக்கும். ஸோ இந்த கம்பெனி 5PL company வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதாவது லாஜிஸ்டிக் கம்பெனி சொல்கிறாங்க. அது ஃபஸ்ட்லேயே டேஷ்போர்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து வீடியோ ஓடிட்டு இருக்கும். இந்த வீடியோ பாருங்கள், ஓகேவா? ஃபுல்லாகவே வந்து அந்த கம்பெனியோட இன்ட்ரெஸ்ட்னு போட்டிருப்பாங்க. ஸ்டாக் மார்க்கெட் மாதிரி, அதாவது ஸ்டிக்கரிங் வந்து ஒட்டணும்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இதை பார்த்தாவே நீங்கள் ஜாப் வந்து தெரிஞ்சுக்கலாம், அதான் போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து நிறைய பேர் ஃபேக் கம்பெனி சொல்லியிருந்தாங்க. ஆனால் நமக்கு வந்து நல்லாவே இன்கம் கொடுத்துட்ருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையும் வந்ததில்லை. லீவு நாளில் மட்டும், அதாவது கவர்மெண்ட் ஹாலிடேஸில் மட்டும் லீவ் விட்டுறாங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது இந்த கம்பெனியில். மற்றபடி ஞாயிற்றுக்கிழமெலாம் டாஸ்க் வராது. ஸோ மற்றபடி டெய்லி இன்கம் தந்துட்டுருக்காங்க. ஸோ நல்ல விஷயம் இல்லையா? ஸோ அதே மாதிரி அப்டேட் ப்ரொஃபைல் அதான் இல்லை பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து விட்ரால் போய் பண்ணிக்கலாங்க, ஓகேவா? இதில் வந்து கஸ்டமர் கேர் சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும், நல்லாவே வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் இதில் வரக்கூடிய நபர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது அப்படின்றீங்க. ஆனால் வந்து நமக்கு டெய்லி ஒரு, அதாவது ஒரு உண்மையாக நியாயமாக, அதாவது உண்மையானு கிடையாது, நியாயமாக இன்கம் தரக்கூடிய கம்பெனியில் டாஸ்க் லென்த்தாக இருந்தாலும் நம்ம வந்து பார்க்கறதுல தப்பு கிடையாதுங்க, சரிங்களா? ஸோ பார்த்துருங்க. ஸோ நான் வந்து இந்த 3000 ரூபா பிளான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து முதல்லலாம் பார்த்தீங்கன்னா 499 ரூபா ஜாப் இருந்துச்சு, இப்போ கிடையாது, இது வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து இதுதான் சூப்பர்வைசர் ஜாப் தான், ஓகேவா? ஸோ இதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இங்கேயே வந்து போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், அசோசியேட் ஜாப் வேகன்சி ஸ்டார் ஃபீல்டுன்னு சொல்லி வந்துருச்சு. இதை வந்து இனிமேல் எடுக்க முடியாது, ஓகேவா? So supervisor, assistant manager, manager job தான் அவைலபிள். ஸோ இங்கே வந்து இதுதான் சூப்பர்வைசர் ஜாப் 3000 ரூபா, ஓகேவா? 3000 ரூபா கட்டினா சூப்பர்வைசர் ஜாப் எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஜாப் பேர் வந்து சூப்பர்வைசர் ஜாப் 3000 ரூபா, ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் மேனேஜர் ஜாப். இதில் வந்து நான் 5000 ரூபா கட்டினா நீங்கள் வந்து டெய்லி 100 ரூபா சம்பாதிக்கலாம், ஓகேவா? அதே 50 கோர்ஸ் அடிக்க போகிறீங்க, 100 ரூபா சம்பாதிக்கலாம். ஸோ அதே மாதிரி மேனேஜர் ஜாப், அதாவது சரி மேனேஜர் ஜாப்பில் 10,000 ரூபா கட்டினா உங்களுக்கு டெய்லி 200 ரூபா கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து இதெல்லாம் வச்சுருக்காங்க. இதில் வந்து 50 டாஸ்க்கை வந்து நீங்கள் பண்ணணும், பண்ணால் தான் உங்களுக்கு கிடைக்கும், இல்லைனா கிடைக்காது. ஆனால் டெய்லி நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம் அதை, சரிங்களா? ஸோ நம்ம வந்து நம்ம 3000 பிளான் தாங்க எடுத்துருக்கோம், நீங்கள் எப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இந்த பிளான் தான் ஸ்டார்டிங்கே, ஓகேவா? ஸோ 50 கோர்ஸ் வந்து அடிச்சிட்டோம்னா எடுத்துக்கலாம். இதில் எப்படி பேக்கேஜ் ஆக்டிவேட் பண்ணுறது எல்லாமே நான் போன வீடியோலாம் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோலாம் அட்டாச் பண்ணுறேன், போய் பார்த்துட்டு நீங்களும் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க, ஓகேவா? ஸோ இதில் லெவல் இன்கம் கிடையாது. அதனால் வந்து இப்போது என்னென்னா சீனியர் ஜாப்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னென்னா இப்போ சூப்பர்வைசர் ஜாப்பில் இருக்கீங்க அப்படின்னா 3000 கட்டி நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா 3 பேர்த்த கொடுத்துட்டீங்க அப்படின்னா இதே பிளானில் உங்களுக்கு 50 ரூபா கொடுத்துருந்ததை வந்து 75 ரூபா கொடுப்பாங்க டெய்லி, ஓகேவா? ஸோ கம்மியாக தான் நமக்கு தராங்க, ஆனால் நியாயமாக தந்துட்டு இருக்காங்க. இதுதான் நமக்கு முக்கியம். நமக்கு வந்து வருமானத்துக்காக வந்துட்டு இருக்கோம், யாரும் லாஸ் ஆகாமல் நியாயமாக சம்பாதிக்கணும் இல்லையா? இந்த கம்பெனி தந்துட்டு இருக்காங்க. ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்களும் எடுக்கிறதா இருந்தால் எடுத்துக்கோங்க. ஆனால் ஓன் ரிஸ்க் எடுத்துடுங்க. ஓன் ரிஸ்க் எடுக்க தயாராக இல்லாதவங்க வராதிங்க. ஏன்னா கம்பெனி தான் வருமானம் தரும். நம்ம வந்து எடுத்துகிட்டு இருக்கோம், சொல்லிட்டு இருக்கோம், இது வரைக்கும் கரெக்டாக செயல்பட்டு இருக்கு. நீங்கள் நாளைக்கு கூட ஜாயின் பண்ணுங்க. இன்றைக்கி கூட நான் வந்து வருமானம் வருதான்னு பார்த்து சொல்கிறேன், ஓகேவா? நாளைக்கு கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃப்ரீயாக கூட நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிங்கன்னா அங்கே பாருங்கள், இங்கே வந்து இது வந்து ஃப்ரீ ஜாப். ஃப்ரீ ஜாப்பில் டெய்லி 2 ரூபா கிடைக்கும், ஓகேவா? நீங்கள் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் பிடிச்சிருந்தா அடுத்த பேக்கேஜ் எடுத்துக்கலாம் நீங்கள். ஸோ விட்ரா தான் பாருங்க, 10 ரூபா 5 நாளில் 10 ரூபா வரும். டெய்லி 2 ரூபா கிடைக்கும், ஓகேவா? 10 கோடி டைப் பண்ணுவீங்க, டெய்லி 2 ரூபா கிடைக்கும். அது வந்து விட்ரா பண்ணி பாருங்க, வந்துச்சுன்னா நீங்கள் வந்து கன்டினியூ பண்ணுங்க, சரிங்களா? ஃப்ரீயாக கூட ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் கன்டினியூ பண்ணுங்கள். இதில் வந்து நான் ரொம்ப நாளாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன், வந்துட்டு இருக்குங்க, ஓகேவா? ஜெயினா வந்து இன்கம் தந்துட்டு இருக்காங்க. ஸோ ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ ஜாயின் பண்ணும்போது எல்லாமே ரெஃபர் கோட் போட்டு ஜாயின் பண்ணுங்கள். ரெஃபர் கோட் சம்டைம் வந்து வர மாட்டேங்குது. என்னோட ரெஃபர் கோடை போட்டு ஜாயின் பண்ணிங்கன்னா தான் எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். Registration நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். ரெஃபர் கோட் போட்டு ஜாயின் பண்ணுங்கள். ஓகேவா? Registration பண்ணும்போது ஸோ மொபைல் நம்பர் கேட்கும், ஓடிபி கேட்கும், உள்ளுக்குள்ளே வாங்க, உங்கள் டீட்டெயிலாம் கேட்கும், ஃபில் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக வந்து ரெஃபர் கோட் கேட்டால் நம்ம ரெஃபர் கோட் வந்து போட்டுருங்க. அதையும் நான் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பேஜையும் கொடுத்துருக்கேன், கமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கேன். எல்லாம் போட்டு நீங்கள் வந்து உள்ளே வாங்க. சரிங்களா? ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுங்கள். முதல்ல ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி அதுக்கப்புறமா வந்து நீங்கள் அடுத்தடுத்த ஜாப் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரீ ஜாப் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 நாள் தான் வேலிடிட்டி. அதுவும் ஃபஸ்ட் விட்ரா நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அது கூட ஸ்டாப் பண்ணிடுறாங்க. இப்போலாம் நான் ஆரம்பத்தில் கொடுத்துருந்தாங்க, இப்போலாம் வந்து ஃபஸ்ட் விட்ரா தான் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் அடுத்த ஜாப் வந்து நீங்கள் எடுத்துக்கிறதா தான் 3000 ரூபாய்க்கு தான் எடுக்க முடியும். சரிங்களா? சொல்லிடுறேன். ஓகே, பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இதில் கொஞ்சம் டாஸ்க் அதிகம், 20 நிமிஷம் வரும். அதாவது 50 கோடு அடிக்கணும். இப்போ நான் அடிக்க பாருங்க. இப்போ வந்து நான் வந்து சூப்பர் ஸ்டேஜ் கிளிக் பண்ணுறேன். இங்கே பாருங்க, ஒரு 50 கோடு வருதா, நான் 3 தான் அடிச்சிருக்கேன். ஸோ இதை வந்து வரிசையாக நம்ம டைப் பண்ணிட்டே வரணும். என்ன கொடுத்துருக்காலும் பார்த்து டைப் பண்ண போகிறோம். ஈஸி தான். ஓகேவா? ஒவ்வொரு இதுவும் டைப் பண்ணும்போதும் ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷம் டைம் எடுத்துக்கோங்களேன். 50னா எவ்வளோ ஆச்சு, 50 நிமிஷம் அப்படின்னு சொல்லி டைப் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஆனால் வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும். 20 செகண்டில் வந்து இது அப்படியே வந்து டைப் பண்ணி முடிச்சிடலாம். உங்களுக்கு எவ்வளோ நிமிஷம் ஆகும்? கரெக்டாக நீங்கள் வேகமாக டைப் பண்ணக்கூடிய ஆளாக இருந்தீங்கன்னா உங்கள் 10 நிமிஷம் முடிஞ்சிடும். ஓகேவா? ஸோ பார்த்துக்கோங்க. அது மட்டும் தான். மற்றபடி டாஸ்க்லாம் வந்து நமக்கு வேல்யூபிளான டாஸ்க் தான், பார்த்துக்கோங்க. ஸோ நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்ல நல்ல பிஸ்னஸ் கான்செப்டோட உங்களை நாங்கள் சந்திக்கிறோம் நாளை. நன்றி.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.